இன்றைய காலகட்டத்தில் செல்போன் மற்றும் கம்ப்யூட்டரினுடைய ஆதிக்கம் மாணவர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களிடமும் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் என்ன ஆகிறது என்றால், புத்தகம் படித்தல் அல்லது பாட புத்தகங்களை படித்தல் இதன் மேல் உள்ள ஆர்வம் விரைவாக வேகமாக குறைந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல இளைஞர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியிலையும் புத்தகம் படித்தல் பழக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே நம்ம Aralvaimozhi தெற்கு பெருமாள்புரம் உள்ள சில இளைஞர்கள் மிக அக்கறை எடுத்துக்கொண்டு கழிந்த 75 வருடங்களாக இருக்கக்கூடிய வாலிபர் சங்க நூல் நிலையம் என்கிற கட்டிடத்தை பயன்படுத்தி அருமையாக ஒரு லைப்ரரியை முதலில் உருவாக்கினார்கள். அதற்கு பிறகு லைப்ரரியை உருவாக்குவது எளிது, ஆனால் மாணவர்களை அங்கு வர செய்வதும் அதை பயன்படுத்த செய்வதும் மிக கஷ்டமான ஒரு காரியம். அதற்காக அங்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அந்த மாணவர்களை அங்கே வர செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு போன வருடம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி சந்திராயன் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி, அந்த லேண்ட் பண்ணக்கூடிய அதை காட்சியாக லைப்ரரியில் வைத்து மாணவர்களையும் பொதுமக்களையும் வரவழைத்து ஒரு ஆர்வத்தை அற்புதமான அற்புதமான நிகழ்வை நடத்தினார்கள். இவ்வாறு அற்புதமான முயற்சி செய்து கொண்டிருக்கும் அந்த இளைஞர்கள் வெளியூர்ல இருக்கிறாங்க, உள்ளூர்ல இருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய ஊரை, ஊர் மக்கள் மனதில ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முன்னேற்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் முழுமையாக பாராட்டுகிறேன். நாம் அனைவரும் அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.